ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது புதுசாக சாமந்தி செடி வாங்கினா தனித்தனியாக செடி பிரித்து வச்சுட்டு நம்ம எப்படி ஃபாஸ்ட்டாக வளர வைக்கிறதுன்ட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இது போல் நம்ம புது சாமந்தி செடி வாங்குகிறோம். தனித்தனியாக ஏற்கனவே ஒவ்வொரு செடி ஒவ்வொரு பாட்டில் நட்டுருங்க பிரிச்சுட்டுன்னு சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி பிரித்து வைக்கும்போது எப்படி பிரித்து வச்சா நல்லா வளரும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இது போல் நம்ம இந்த செடியிலேருந்து தான் நான் பிரித்து வச்சுருக்கிறேன். இலை சோகமாக இருந்தால் தண்ணி ஊற்றிட்டா சரியாயிடும். நீங்கள் வந்து சாமந்தி செடிக்கு வெங்காயம் தோல் தண்ணி தான் ஊற்றணும், கத்தாழை தண்ணி ஊற்றணும். அப்போ தான் சாமந்தி செடி பிழைக்கும். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, மணல் கலந்த மண் எடுத்துக்கோங்க, இல்லை பூமி மண் இருந்தாலும் பரவாயில்ல. அது போல் மண் எடுத்துக்கிட்டு இப்போது அந்த மண்ணிலேருந்து தான் தனியாக பிரித்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். இது வேரோடு தான் வச்சுருக்கேன். இந்த செடியிலேருந்து நான் பிரித்து எடுத்துட்டேன். இப்போது இந்த செடி பாருங்கள், எதுக்குன்னா சப்போஸ் சாமந்தி வரல, நட்டு வச்சா கூட வரலன்னா நீங்கள் இந்த மெத்தடில் கூட நட்டுக்கலாம். இப்போ இந்த செடி வந்து சாய்ச்சி நட்டுருக்கிறேன். கொஞ்சம் போல் பிளான்ட் வந்து நான் இப்படி சாஞ்சா போல் நட்டுருக்கிறேன். அது போல் நட்டிங்கன்னா நல்லா வளர ஆரம்பிக்கும் சாமந்தி செடி. கல் வைக்கணும், ஆனால் வேர் இருக்கும், இருந்தாலும் நம்ம கல் வைக்கணும் சாய்ச்சி வைக்கும்போது சொல்கிறேன். இந்த செடி நான் எப்படி நடுறேன் பாருங்கள், இந்த மெத்தட்லேயும் நீங்கள் பிளான்ட்டு நடலாம். இப்போ நான் கத்தாழை தண்ணியில் தான் ஊற வச்சுருந்தேன் பிளான்ட்டு, அப்போ தான் ரூட் வந்து நல்லா வளரும்னு சொல்லிட்டு. இப்போ இது போல் இருக்குது பிளான்ட்டு. நீங்கள் வந்து இந்த இலை மட்டும் ஒரு இலை மட்டும் இந்த மண்ணுக்குள்ளே போகிறதுக்காக நம்ம எடுத்துடணும். இங்கேயும் வேருக்கு, இங்கெல்லாம் கிளையில் ஒரு ஒரு இலையோ ரெண்டு இலையோ இருக்கும். லீஃப் எல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா பாருங்கள், இது போல் நீளமாக பள்ளம் தோண்டணும். சாமந்தி செடி பிழைக்க மாட்டேங்குது, வாங்கிட்டு வரப்பெல்லாம் காஞ்சி போகுதுன்னா நீங்கள் இந்த மெத்தடில் மறுநாள் நீங்கள் செடி நட்டுடலாம். ஒரு நாள் மட்டும் இந்த தண்ணியில் பழக விட்டுட்டு ஊற்றிட்டு பாருங்கள், இது போல் இருக்குது. இது போல் வந்தால் நீங்கள் மண்ணுக்குள்ளே ஸ்ட்ரெயிட்டாக தானே இப்படி நம்ம நடுவோம். ஆனால் இது போல் சாய்ச்சி நடணும். எதுக்கு இது போல் சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து கொஞ்சம் அகலமான கொஞ்சம் தள்ளி வச்சா கூட பரவாயில்ல, ஏன்னா பாட் வேணும்ல பத்தாது, அதுக்கு சொல்கிறேன் நான். இது போல் வச்சுட்டு நீங்கள் வந்து கிளைய வந்து படுக்க வச்சிடணும். இது போல் அந்த லீஃப் எடுத்து காமிச்சிட்டேன் பாருங்கள், எடுத்துட்டேன் பாருங்கள் லீஃபு, அதெல்லாம் வந்து மண்ணுக்குள்ளே வச்சிடணும். அந்த பிரான்ச்சஸே சாயிலுக்குள்ளே வச்சுட்டு கொஞ்சம் போல் மேல் பாகத்துக்கு மேலே இருக்கிற மாதிரி சாய்ச்சி வச்சுட்டேன். தொட்டி மேலேயே இது கிளை படுத்துக்கிச்சு, புரியறதுக்காக நான் சொல்கிறேன். இங்கே கொஞ்சம் மண் இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். இந்த தொட்டி மேலே சாயிற இடத்துல கீழ் பகுதியில் மண் எடுத்துடணும். இது போல் வச்சுட்டு நல்லா மண் வந்து நல்லா அழுத்தி விடணும். கத்தாழை வந்து நம்ம கத்தாழை தண்ணியில் செடி பிடுங்கி நம்ம கத்தாழை தண்ணியில் ஊற வச்சிருந்தேன். இப்போ வந்து கத்தாழையே மேலே வச்சுட்டு கூட நீங்கள் தண்ணி ஊற்றலாம்.
இப்போது இந்த மாதிரி வந்து வேர் பகுதி இங்கே நம்ம வச்சுருக்குறோம். இங்கே வந்து அந்த இலை இடத்துல அந்த ஸ்டெம் இடத்துல கத்தாழை செடி நம்ம வைக்கிறோம். வேர் பிடிக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். கொஞ்சம் வந்து இந்த அளவுக்கு நீங்கள் வைங்க. இது வந்து கொஞ்சம் இது போல் கட் பண்ணி கட் பண்ணி கூட நீங்கள் வைக்கலாம். கையில் கூட பிச்சு வச்சிடலாம். வச்சுட்டு நல்லா சாயில் கவர் பண்ணிடணும். ஆனால் மணல் கலந்த மண் மண் பாருங்கள், சாமந்தி செடிக்கு இது போல் தான் இருக்கணும். அப்படி இல்லைன்னா ட்ரை லீஃப் வந்து நல்லா கம்போஸ்ட் பண்ணிவிட்டு மணல் கலந்துட்டு நட்டுடலாம். சூப்பராக அந்த மண்ணுக்கு நல்லா வளரும். இப்போ இது போல் நட்டு வச்சுட்டு தண்ணி வந்து ஊற்றணும். கொஞ்சம் போல் ஊற்றணும். மண் ஈரமாக இருந்ததுன்னா கொஞ்சம் போல் ஊற்றணும். ஈரம் இல்லைன்னா நிறைய ஊற்றிக்கலாம். இந்த மொட்டெல்லாம் நீங்கள் கட் பண்ணிடணும். அப்போ தான் இங்கே வந்து சீக்கிரமாக ரூட்டு வரும். இல்லாத இடத்துல ரூட்டு வரும் ஸ்டெம்மில். இங்கே ஏற்கனவே ரூட் இருக்குது, அதுக்காக வந்து கொஞ்சம் நிறையவே வரும். சாமந்தி செடி பிழைக்கலன்னா இந்த மெத்தடில் நீங்கள் வச்சிங்கன்னா கூட நல்லா வேர் பிடிச்சி வளர ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த இடத்துலையும் நிறைய வேர் இருக்கும், வேர் வரும். அதுக்காக சாமந்தி செடி கண்டிப்பாக பிழைக்கும். ஆனால் நீங்கள் இந்த பூவு மொட்டெல்லாம் கட் பண்ணிட்டு இது வந்து இது போல் நட்ட உடனே வெயிலில் வச்சிடக்கூடாது. கொஞ்சம் நிழல் பகுதியில் தான் வைக்கணும். இது போல் நான் என்ன செய்வேன்னா இது போல் போட்டுட்டு பாருங்கள், இது போல் நான் வச்சிடுவேன். ஏற்கனவே சாமந்தி செடிக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. இது போல் இது வந்து கொஞ்சம் ஒரு வாரம் ஆகுது வச்சுட்டு, அதனால எதுவும் செய்யாது. ஏன்னா கல் வைக்கணும். நான் வந்து இந்த தொட்டியை வைக்கிறேன், அவ்வளோதான். இங்கே ஊற்றுனாலும் இங்கே தண்ணி இறங்கிடும், அதுக்கு சொல்கிறேன் நான். இந்த மெத்தடில் கூட சாமந்தி கன்று நீங்கள் நட்டிங்கன்னா பிழைக்கும், வேர் பிடிச்சி நல்லா வளர ஆரம்பிக்கும். எப்போவுமே Chrysanthemum plant நட்டிங்கன்னா டெய்லி வந்து நிறைய நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. ஒன் வீக் ஒன்ஸ் நல்லா தரவாக அதிகமாக தண்ணி ஊற்றிக்கலாம். மேல் பாகத்தில் மட்டும் சாயில் நனைச்சி வைக்கணும் டெய்லி. அது போல் நீங்கள் சாமந்தி செடிக்கு வாட்டர் கொடுத்தீங்கன்னா சூப்பராக செடி வளரும் சாமந்தி செடி. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.